அனைவருக்கும் village healthy food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன். Village healthy food ஸ்டைலில் நம்ம வந்து ஹெல்த்தியாக cauliflower 65 தயார் பண்ணுறதை பார்க்குறதுக்கு முன்னால் நமது village healthy food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ cauliflower 65 தயார் பண்ணி போடுவோமா? வாங்க தயார் பண்ணிடுவோம். இப்போ நம்ம ஒரு cauliflower வந்து நம்ம எடுத்திருக்கோம். காலிஃப்ளவரை ஒன்றுனா நம்ம ஆஞ்சு சுடுதண்ணியில் போட்டு நம்ம அலசி எடுத்துகிட்டு வந்துடுவோம். cauliflower 65 நம்ம பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிறேன். cauliflower 65 நம்ம சாப்பிடையில நல்லா ருசியாக இருக்கிறதுக்கு சோள மாவு 3 கரண்டி சேர்த்துக்கிறேன். cauliflower 65 நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுன்னு இருக்கிறதுக்கு அரிசி மாவு 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். காலிஃப்ளவரில் சேர்த்த மசாலா எண்ணெயில் நம்ம சேர்க்கும் போது எண்ணெயிலிருந்து மசாலா பிரியாமல் இருக்கிறதுக்கு கோதுமை மாவு 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மிளகாய்த்தூள் 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். மல்லி, சீரகம், சோம்பு எல்லாம் கலந்து அரைச்ச தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். மனமும் சுவையும் தர்றதுக்கு அரை தேக்கரண்டி கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கலருக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். நம்ம சாப்பிடக்கூடிய cauliflower 65 மனமும் சுவையும் அதே போல செரிமானம் ஆகிறதுக்கு இஞ்சி பூண்டு விழுது 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியை வெட்டி பாதி எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்குவோம். அப்படியே எலுமிச்சம்பழ சாறை புளி புளின்னு நல்லா புளிஞ்சு ஒரு முட்டையை உடைச்சி சேர்த்துக்கிறேன். முட்டை பிடிக்காதவங்க முட்டை வந்து சேர்க்க வேணாம். எலுமிச்சம்பழ சாறு வந்து சேர்த்துருக்கேன். எலுமிச்சம்பழ சாறு வந்து புளிப்பு தான். எலுமிச்சம்பழ புளிப்பும் அதே போல் தயிருடைய புளிப்பும் ஒரு டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக கொடுக்கும். அதுக்காக தயிர் 1 கரண்டி சேர்த்துக்கிறேன். எவ்வளோதான் நம்ம மசாலா சேர்த்தாலும் நம்ம ருசி வந்து நம்ம தரக்கூடியது வந்து இந்த கல்லுப்பு தான். அம்மியில முணுக்கின கல்லுப்பு அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். புளிப்பு காரம் எல்லாமே நம்ம வந்து சேர்த்துட்டோம். நம்ம ஜீனி சேர்த்தாவே அது ஒரு டேஸ்டாக இருக்குங்க. அப்பா கால் தேக்கரண்டி சீனி வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பச்சை தண்ணி வந்து சேர்த்துக்குவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து அப்படியே மசாலாவை நல்லா அப்படியே பிணைஞ்சிக்கிறோம். உங்களுக்கு கலர் தேவைன்னா கேசரி பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். cauliflower 65க்கு மசாலா வந்து நல்லா அருமையாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ வெந்நீரில் அலசின cauliflower வந்து நம்ம சேர்த்துக்குவோம். மசாலாவோட மசாலா ரெடி பண்ணிட்டு தான் நம்ம cauliflower சேர்த்துக்கணும். காலிஃப்ளவரை நம்ம முதல்ல சேர்த்து அதுக்கு பிறகு காலிஃப்ளவரில் மசாலா சேர்த்தோம்னா மசாலா ஒழுங்காக சேராது. போட்ட காலிஃப்ளவரை அப்படியே மசாலாவில் அப்படியே பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுறோம்.
பெரிய பெரிய hotel ரெஸ்டாரண்ட்டில் அஜினாமோட்டோ வந்து சேர்ப்பாங்க. அஜினாமோட்டோ நம்ம சேர்த்தோம்னா உடம்புக்கு வந்து நல்லதில்லை, அதனால் நம்ம வந்து சேர்க்கலை. அஜினாமோட்டோ hotel ரெஸ்டாரண்ட்டில் எப்படி சேர்த்து cauliflower 65 டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் இதில் இருக்கும். அரிசி மாவு சேர்க்கையில் அரிசி மாவு கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அரிசி மாவு வந்து அதிகமாக சேர்த்தோம்னா எண்ணெயில் பொரிக்கையில் கருப்பு தன்மை இருக்கும். அருமையாக காலிஃப்ளவரை மசாலாவில் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். cauliflower 65 நம்ம தயார் பண்ணுறதுக்கு மண் கடாயை வச்சுக்கிறேன். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. தேவையான அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை மணி நேரம் நல்லா காலிஃப்ளவரு நல்லா மசாலாவெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயில் வந்து சேர்த்துக்குவோம். அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறோம். குறைஞ்சது 2 நிமிஷம் எண்ணெயில் fry ஆன பிறகு தான் நம்ம அப்படி நல்லா திருப்பி விடணும். இல்லைன்னா மசாலா வந்து உடஞ்சிரும். இப்போ மிதமான தீயில தான் நம்ம cauliflower 65 வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். குழந்தைகளுக்கு நீங்கள் செய்து கொடுக்கும்போது அஜினாமோட்டோ வந்து கண்டிப்பாக வந்து சேர்க்காதீங்க. அது வந்து உடம்புக்கு வந்து நல்லதில்லை. இல்லை அப்படியே எண்ணெயில் வேகட்டும். அப்படியே இந்த பக்குவத்தில் நீங்கள் காலிஃப்ளவரில் மசாலா சேர்த்து cauliflower 65 வந்து நீங்கள் தயார் பண்ணிங்கன்னா மசாலா வந்து உடையாது. பாருங்கள், அப்படியே இருக்கும். குழந்தைகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காலிஃப்ளவரை நல்லா எண்ணெயில் நல்லா பொரிச்சுக்கிட்டோம். இனிமேல் எடுத்துட வேண்டியதான். cauliflower 65 நம்ம அருமையாக ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் ருசிக்க வேண்டியதான். அதான் அவ்வளோ அருமையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.